S S media நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்களுக்காக அனிதா. இன்றைக்கு நாம் காணவிருப்பது எந்த காரியமும் சிக்கலின்றி தொடர ஆருத்ரா வழிபாடே உதவும், அதன் மகிமைகள் என்னென்ன, இது பற்றி விரிவான தகவலை காணலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆருத்ரம் என்றால் அக்னிமயமான ருத்ர சக்தியை குளிர்ந்த தெய்வீக நிலைக்கு உருமாற்றி சகல ஜீவன்களும் தரிசிக்கும்படி செய்யும் புண்ணிய நாள் என்பர் பெரியோர். ஆருத்ரா நாளில்தான் தேவ பீஜ மந்திர சக்திகள் ஈசனை வேண்டும் ஜீவன்களை வந்தடையும் என்று ஆன்மீக நூல்கள் கூறுகின்றன. ஆருத்ரா நாளில்தான் அழகே உருவான பிச்சாத்தன மூர்த்தி தாருகா வனத்து ரிஷிகளின் அஞ்ஞானம் அழிக்க ரவுத்திர பெருமானாக உருமாறி ருத்ர தாண்டவம் ஆடினார். மனம் திருந்தி அவர்களின் வேண்டுதலுக்காக மனமிறங்கி ஆனந்த தாண்டவமும் ஆடினார். அந்த நாளே ஆருத்ரா எனப்படுகிறது. சகல தேவர்களுக்காகவும் ஈசன் திருநடனம் புரிந்த தினம் ஆருத்ரா நன்னாள். இது நடந்தது திருவழுவூர் எனப்படுகிறது. திருப்பராய்த்துறை என்னும் தாருகாவனம் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டுமா, ஈசனின் திருநடனத்தை எல்லோரும் தரிசித்த வேளையில் சிவலோகத்தில் நிஷ்டையில் இருந்த வியாக்கபரத முனிவரும் பதஞ்சலியும் மட்டும் காண முடியாமல் போனது. இதனால் இவர்கள் தில்லைவனத்துக்கு வந்து ஈசனை வேண்டி நெடுங்காலம் தவம் இருந்தனர். அப்போது அவர்களுக்கு அருள் காட்சி தந்த ஈசன் அவர்களுக்காகவே தில்லையில் ஆடல் கூத்தனாக பொன்னம்பலத்தில் காட்சி தந்து ஆனந்த நடனமாடினார். இந்த நாளும் ஆருத்ரா புண்ணிய தினம்தான். ஊழி காலம் முடிந்து மீண்டும் சிருஷ்டிக்கும் காலம் தொடங்கியதும் மகா சதாசிவனான ஈசன் இந்த பிரபஞ்சம் முழுவதும் வியாபித்து நின்று பேரொளியாக திகழும் நாளும் ஆருத்ரா நன்னாள் என்கின்ற ஆன்மீக நூல்கள் அன்றுதான் அண்ட சராசரங்கள் உருவாகின என்றும் கூறுகின்றன. ஆருத்ரா என்றால் தொடக்கம், சலனம், அதிர்ச்சி என்றெல்லாம் பொருள். சலனம் தொடங்கியதும் சிருஷ்டி தொடங்கும் என்பது வேத வாக்கல்லவா? சிவபக்தியால் சகல சொத்துக்களையும் இழந்து வறுமையில் வாடிய சேந்தனாருக்கு அருள் புரிய ஈசனார் அவரை நாடி வந்து களி உண்ட நாளும் திருவாதிரை விழா நாளில்தான். அடுத்த நாளான ஆருத்ரா தரிசன நாளில்தான் சேந்தனார் திருப்பல்லாண்டு பாட தில்லை தேர் நகர்ந்து ஓடிய திருவிளையாடல் நடைபெற்றது. இதனால் இன்றும் ஆருத்ரா அபிஷேக நாளுக்கு அடுத்து வரும் ஆருத்ரா தரிசன திருநாளன்று திருவாதிரை களியுடன் ஏழுக்கு மேலான காய்கறிகள் கலந்த கூட்டு இறைவனுக்கு படைக்கப்படும் வழக்கம் உள்ளது.
தில்லைக்கு முன்பாக சிவனார் ஆடிய திருத்தலம் உத்தரகோச மங்கை என்றும், அங்கேதான் ஆருத்ர வடிவில் முதன் முதலில் ஈசன் அம்பிகைக்காக ஆனந்த நடம் புரிந்தார் என்றும் சொல்லப்படுகிறது. அதனாலேயே அங்கு இன்றும் மகரத நடராஜராக ஆடல் வல்லான் நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறார். மத்தளம் முழங்க மரகதம் உடைப்படும் என்பார்கள் பெரியோர். அதனால்தான் சிறிய சலனத்துக்கே பழுதாகும் தன்மை படைத்த மரகத கூத்தனின் திருமேனியில் சந்தனம் காப்பிட்டு பாதுகாக்கிறார்கள். திருவாதிரை நாளில் மட்டும் திருக்காப்பு களையப்பட்டு கூத்தனின் திருமேனியை மரகத வடிவிலேயே தரிசிக்கலாம் என்பது சிறப்பான விஷயம். பாம்பும் புலியும் போற்ற பாரில் பொன்னம்பலத்தில் பாதம் தூக்கி ஆடும் அந்த பரமேஸ்வரனின் திருப்பாதங்களை பற்றி கொண்டு வாழ்வோம். ஆருத்ரா நாளில் தொடங்கப்படும் எந்த காரியமும் சிக்கலின்றி நடைபெறும் என்பார்கள். இந்த தகவலில் சேரும் செல்வம் மேலும் மேலும் பெருகும் என்பார்கள். அழகிய கூத்தனன் அருளால் எல்லோரும் எல்லாமும் பெற்று வாழ வேண்டுவோம். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் தகவலை தெரிந்து கொள்ள எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.